நம்ம நிகழ்வில் அந்த நடந்ததுக்கு நான் வருத்தம் தெரிவித்து தான் பேசியிருப்பேன் ஒழிய யாரையும் அதுக்கு வாதம் பண்ணி பேசலை. ஆனால் என்னை கடுமையாக விமர்சித்தாங்க. சந்தோஷம், அதனால ஒன்றும் கிடையாது. ஒரு விஷயம் அதுக்கு இன்னும் சொல்கிறேன், இந்த மாதிரி நிகழ்வு நடக்கக்கூடாது. அவங்களும் எங்கள் ஒரு நம்ம சமூக ஒரு க இதில் வந்து அவங்களும் அனுசரித்து போகணும். மீண்டும் சொல்கிறேன், அந்த நிகழ்வு அந்த முதியவருக்கு, வயது முதியவர் அவர் அந்த தடுமாற்றத்திற்கு உண்மையிலே மனதார வருத்தம் தெரிவிக்கிறேன். டாக்டர் அவர்கள் வந்து அந்த நினைவிடத்தில் மேலே ஏற ஐந்தே கால் மணிக்கு அவர் வராரு. அதுக்கு முன்னாடி யாரையும் தன் குடும்பத்தை கூட ஐயாவுடைய வாரிசார் கூட மேலே ஏற்ற சொல்ல அப்புறம் சொன்னேன்.
ம்.
அதாவது விளையாட்டுத்துறை மினிஸ்டர் வரும்போது கூட்டம் அதிகமான நெரிசலில் இருக்குது. வேறு அது பெண் பிள்ளைகள், நாங்கள் எங்கள் தகப்ப எங்களோட ஐயாவுடைய நினைவிடத்துக்கு மேலே நிற்கிறோம், எங்களை யாரும் இடிக்க மாட்டாங்க, ஒரு புக்கு வெளியிடணும்னு என்கிட்ட கேட்குறாங்க. அந்த செயல் செய்யாதீங்க, அதை நம்ம சமூகத்தின் கடவுளை வந்து நம்ம அவமதிக்கிறாருன்னு அவங்கள்ட்டே சொல்கிறோம். அதே வார்த்தை இவங்கள்ட்ட சொல்கிறோம். இவங்க வந்து தொடர்ச்சியாக சகோதரர்கள் புதிய மனத்தில் பயணிக்கிறவங்க தொடர்ச்சியாக இந்த மூன்று நாட்களாக எனக்கு குறைமுறை குறைமுரட்டல் ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து அந்த இதுகளுக்கு செலவு இதுக்கு இல்லை, ஆயுதம் தாங்கி போராட நான் விரும்புவேன். பேனா முறையில் எதையும் செய்ய விரும்புகிறேன். ஆனால் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து அதில் ஒரு சிலருக்கு பெருமை பேசக்கூடாது, பேனா முறையில் செய்கிறவங்கன்னு. ஆனால் என்னுடைய பார்வை வந்து இதில் இருக்கேன். என் பார்வையில் நான் போகும் பாதையில் என்னோட சின்ன பயணிக்கிறவங்க இந்த தேவேந்திர பண்பாட்டு கழகத்தில் இருக்கிற பயணிக்கிறவங்க கண்டிப்பாக வருவாங்க, யாரும் அதில் வராமல் இல்லை. அதே மாதிரி ஒரு விஷயங்க, நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், நானாக தலைவராக உருவாகவில்லை. இந்த மக்கள் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு போட்டு என்னை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. நாளைக்கு இந்த பதவியிலேருந்து வெளியே போகலாம், மக்களே சொல்லலாம் வேணான்னு போய்தான் அவன். ஆனால் என் சமூக பணி தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அண்ணே வணக்கம்ண்ணே. இப்போ தியாகி இம்மானுவேல் சேகரன் ஐயாவோட அறுபத்தேழாம் ஆண்டு குருபூஜை விழா வந்து சிறப்பான முறையில் வந்து நடைபெற்றது. இதில் ஒரு சில சலசலப்புகள் வந்து ஏற்பட்டது, அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். புதிய தமிழகம் கட்சியோட பொதுச் செயலாளர் அப்பா வி கே ஐயர் அவர்கள் வந்து தள்ளப்பட்ட அந்த செய்தி வந்து எல்லா ஊடகங்களுமே பரவி இப்போ தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் மீது வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிருப்தி வந்து ஏற்படுத்தியிருக்கு. பண்பாட்டு கழக தலைவராக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
வணக்கம். முதல்ல இந்த தியாகி இமானுவேல் சேகரனுடைய அறுபத்தி ஏழாவது வீரவணக்க நாளில் கலந்துக்கிட்ட என் உயிரினும் மேலான தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கும் மற்றும் பிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் என் சமுதாயம் சார்ந்து இருக்கிற கட்சி தலைவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கும் எல்லாருக்கும் வந்து மருத்துவத்துறை அந்த இதில் கலந்துட்ட எல்லாருக்கும் முதல்ல நன்றியை சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அன் இப்போ என்ன அன்றைக்கு அன்றைக்கு வந்து நடந்த நிகழ்வு வந்து ஒரு ஐயா ஒரு அந்த இடத்துல ஏறி வர்றாரு. அதாவது டாக்டர் வந்து வர்றாரு, என்னோட வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுகிறாரு. அந்த மேலே போய் மலர் வளையம் வைக்கணும்னு நான் அதை ஒரு முறையாக சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா, காலேஜில் வந்து உதய திரு உதயநிதி ஸ்டாலின் வரும்போது தன்னுடைய ஃபேமிலி ஐயாவுடைய வாரிசுதார்களும் என்னோட இருந்தாங்க. அவங்க பெண்கள்னால அந்த வருஷம் நிற்க முடியல. மேலே ஏறி வரேன்னு சொல்கிறாங்க. அவங்க தாத்தாவுடைய நினைவு இடத்துல மேலே ஏறி வரேன்னு சொல்கிறாங்க. அது அவன் நான் அது அவன் மரியாதை, அது மேலே ஏறாதீங்கம்மா, தாத்தாவை நமக்கு எவ்வளோதான் இருக்கலாம், அந்த கீழே தான் கும்பிடணும்னு சொல்கிறோம். அப்படி குழந்தைகளையே பெண் பிள்ளைகளையே அதிலே வச்சுருந்தேன். இவர் வந்தார், மேலே நான் சொன்னேன், கடவுளாக நான் கும்பிட்றோம், அவரை வந்து நீங்கள் அவமதிக்கிற மாதிரி இந்த செயல் செய்யாதீங்க, இருக்கட்டும் சார், வேணாம் சார், மேலே வளரணும் எல்லோரும் வச்சுருக்காங்க, அங்கேயே கும்பிடுங்கண்டேன். இவர் மேலே ஏறி போனார். சரி, இந்த சமூகத்தின் தலைவர், அவருடைய போராட்ட களங்கள் அதிகம், இந்த சமூகத்துக்காக உழைச்சது அதிகம். அதனால் அவரை விட்டு அவருடைய பையனையும் அழைச்சார், அவங்களும் போனாங்க. இவர் பொதுச் செயலாளர் கூப்பிட்றாரு. இந்த பொதுச் செயலாளர் கூப்பிடும்போது நான் இந்த சைடு நிற்கிறேன், அந்த சைடு ஒரு பையன் நிற்கிறேன். அந்த பையன் நிற்கும் போது அவன் தடுக்கிறான். நான் செருப்பு எடுக்கும்போது தமிழ் சார், அவர் செருப்பு மட்டும் கழட்டி மேலே இருக்கேன் சார், நான் சொல்கிறேன், அதுக்கான வீடியோ இருக்குது. ஏறி போகும்போது இந்த பையன் சொன்னோன்னே யாரும் தெரியாமல் மறைக்கிறான், மறைச்சி தடுக்கிறான். இவர் இந்த பகுதியில் அந்த அந்த வழி போகிறாரு. காலையில் அதாவது தடுத்துட்டு இருக்கும்போது அவர் முனி உரைக்கணும், அந்த சைடு ஒரு ஸ்டெப்பு படி இருக்கும், அந்த படியில் இறங்குற கால் முயற்சிக்கிறாரு. இதை வந்து நான் அந்த நடந்த நிகழ்வை சரி செய்யணுங்கிறக்காக சொல்லலை, நடந்த நிகழ்வு என்னன்னு தெரிஞ்சுக்கிறக்காக சொல்கிறேன். வைக்கும்போது காலையில் யாகம் பண்ணி அதில் தண்ணி தெளித்த தண்ணி அந்த பூ வளையத்துக்கு கீழே அதில் வச்சுருந்ததில் தண்ணி நின்றது. அதில் ஈரமாக இருக்கும்போது ஒரு காலம் வந்து வழுக்குது. இவங்களும் தடுக்கிறாங்க. தள்ளுறாங்கிறவங்கிறதோட அவங்க அதை அவரை தொட்டாங்க. தொடுறாங்கங்கிறது தள்ளுறாங்கிறது அந்த நிகழ்வு அவர் தடுமாறி நிலை தடுமாறி விழுகிறாரோ தள்ளுறாரோ அதுக்குள்ள. ஆனால் உண்மையிலேயே அவர் மனிதனுக்கு நம்ம வந்து என் மனசார அந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன். அதை வந்து அதை சரின்னு சொல்லல. ஆனால் இவங்க ஏறி அது மேலே அவரை புனிதப்படுத்த அந்த இதை வந்து புனிதமாக கருதுறதை அவங்க செஞ்சதை யாரும் நியாயப்படுத்தக்கூடாது. முதல்ல அதை நியாயப்படுத்தக்கூடாது. அவங்க செஞ்சது அது. என் மனதார இவர் செஞ்ச அந்த நடந்த நிகழ்வுக்கு அந்த சிறுவயது பையனுக்கு அவர் தெரியுதோ தெரியலையோ, ஆனால் எனக்கு தெரியும், அவருக்கு தெரியலை. அந்த நிகழ்வுக்கு உண்மையிலேயே நான் அப்பயே மனதார வணக்கம் தெரிவித்தேன். இன்றைக்கி கூட என்னுடைய சகோதரர்கள் புதிய மனத்தில் பயணிக்கிறவங்க தொடர்ச்சியாக இந்த மூன்று நாட்களாக எனக்கு குறைமுறை குறை மிரட்டல் ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து அந்த இதுகளுக்கு செலவு இதுக்கு இல்லை. ஆனால் நம்ம நம்ம நிகழ்வில் அந்த நடந்ததுக்கு நான் வருத்தம் தெரிவித்து தான் பேசியிருப்பேன் ஒழிய யாரையும் அதுக்கு வாதம் பண்ணி பேசலை. ஆனால் என்னை கடுமையாக விமர்சித்தாங்க. சந்தோஷம், அதனால ஒன்றும் கிடையாது. ஒரு விஷயம் அதுக்கு இன்னும் சொல்கிறேன், இந்த மாதிரி நிகழ்வு நடக்கக்கூடாது. அவங்களும் எங்கள் ஒரு நம்ம சமூக ஒரு க இதில் வந்து அவங்களும் அனுசரித்து போகணும். மீண்டும் சொல்கிறேன், அந்த நிகழ்வு அந்த முதியவருக்கு, வயது முதியவர், அவர் அந்த தடுமாற்றத்திற்கு உண்மையிலேயே மனதார வருத்தம் தெரிவிக்கிறேன். சரிங்களா?
இல்லை, எப்போவுமே டாக்டர் வந்து மேலே ஏறித்தா வந்து மரியாதை செலுத்துவார். இந்த மட்டும் இந்த முறை மட்டும் ஏன் வந்து நீங்கள் வந்து அவரை வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க? இந்த உங்களை மேலே ஏறக்கூடாதுங்கிற அதிகாரம் யார் உங்களுக்கு வந்து கொடுத்தது அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து ஒரு சில பேர் கேட்குறாங்க.
அது உங்களை அப்படியே முதல்ல உள்ள இதுக்கே நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. ஐயா வந்து இன்னைக்கு அதாவது எப்படின்னா, சிலா குத்தி பால் குடம் எடுத்து முளைப்பாரி வைத்து இப்போ தீச்சட்டி ஏற்று, அதாவது ஒரு ஒரு வேல் குத்துறது எல்லா விஷயமும், அதாவது இந்து ஒரு கடவுளுடைய ஒரு இதில் எவ்வளோ உடைய புனிதப்படுத்தி அவரை வணங்க முடியுமோ அவரை மக்கள் அங்கே கூடுற அறுபது லட்சம் பேர் எழுபது லட்சம் வணங்குறாங்க.
ம்.
இப்போ அவருடைய தலைப்பகுதியில் ஏறி அதில் மலர் வைக்கணுங்கிறது வந்து ஒரு ஒரு அவருக்கு செய்கிற நம்மளுடைய சிறு அவமானம் தெரியும். அவரை தலைவரை நான் குறைச்சின்னு சொல்லலை, இது சொல்ல வைக்கிற அந்த மலர் வளையம் எங்கே வச்சாலும் ஐயாவுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அதனால் அதை மேலே வைக்குங்கிறது அவர் விரும்புன்றது எங்களுக்கு என்னமோ அது குற்ற செயலாக தெரியுதோ இல்லையோ, புனிதப்படுத்துறது புனிதத்தை கெடுக்கிற மாதிரி தெரிந்தது. அதனால தான் அவரை தடுக்கிறோம். தொடர்ச்சி அவர் செய்கிறாரு. இனிமேல் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாதுன்னு நாங்களும் அவர்கிட்டையும் கேட்டுக்கிறோம்.
ம். இல்லை, இப்போ டாக்டரை மட்டும் நீங்கள் மேலே ஏறக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதற்கு பிறகு வந்த சின்ன சின்ன இயக்கங்கள்லாம் மேலே ஏறினாங்கல்ல, ஜான் பாண்டியன் ஏறினாங்க, கண்ணபிரான் ஏறினாங்க, கொம்முலியார் ஏறினாங்க.
அதெல்லாம் அதான் பா அதாவது உங்கள் கொஸ்டினுக்கு எழுதி சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
டாக்டர் அவர்கள் வந்து அந்த நினைவிடத்தில் மேலே ஏற ஐந்தே கால் மணிக்கு அவர் வராரு.
ம்.
அதுக்கு முன்னாடி யாரையும் தன் குடும்பத்தை கூட ஐயாவுடைய வாரிசார் கூட மேலே ஏற்ற சொல்ல அப்புறம் சொன்னேன்.
ம்.
அதாவது விளையாட்டுத்துறை மினிஸ்டர் வரும்போது கூட்டம் அதிகமான விசலில் இருக்குது. பேரும் அது பெண் பிள்ளைகள் நாங்கள் எங்கள் தகப்பன் எங்கள் தாயார் இது த எங்களோட ஐயாவுடைய நினைவிடத்துக்கு மேலே நிற்கிறோம், எங்களை யாரும் இடிக்க மாட்டாங்க, ஒரு புக்கு வெளியிடணும்னு என்கிட்ட கேட்குறாங்க.
ம்.
அந்த செயல் செய்யாதீங்க, அதை நம்ம சமூகத்தின் கடவுளை வந்து நம்ம அவமதிக்கிறாருன்னு அவங்கள்ட்டே சொல்கிறோம்.
ம்.
அதே வார்த்தை இவங்கள்ட்ட சொல்கிறோம். இவங்க வந்து தொடர்ச்சி அதை செய்கிறாங்கன்னு சொல்லுவோம்.
ம். அது மேலே ஏறி பண்ணுறது ஒட்டுமொத்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இலை.
சமூகத்துக்குன்னா நம்ம வந்து அவரை கடவுளை கடவுளாக அவரை வணங்குக்கின்ற தானே இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், என் சமூகம் நல்லா இருக்குது. அவருடைய தியாகத்துக்கு வந்து அவர் நம்ம அதை அவரை புனிதப்படுத்தணுமே ஒழிய இழிப்படுத்தக்கூடாது. அது எனக்கு அந்த செயல் வந்து இழிவு செயலாக செய்து இனிமேல் அது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ம். ம். இப்போ பார்ப்பனியர்களை கூட்டு வந்து இந்த யாகம் வளர்க்குறது, இந்த சடங்கு செய்கிறது, அது என்ன அந்த இறந்தவருக்கு சடங்கு செய்கிற மாதிரி புனித நீர் தெளிக்கிறது, இது என்ன கலாச்சாரம் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது நீங்கள் மக்கள் ஆயிரம் இதுவும் யோசிக்கலாம்.
அதை எப்படி பார்க்குறீங்க? ம்.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் மட்டும் அவரை கடவுளை வணங்கலாம்.
ம்.
இன்னைக்கு ஐயாவுடைய அந்த புனித மண்ணில் நம்முடைய அறுபது எழுபது லட்சம் பேர் கால்பட்டது.
ம்.
அந்த அறுபது டு எழுபது லட்சம் பேருடைய மனநிலையும் அவரை கடவுளாகத்தான் வணங்கினாங்க ஒழிய அவரை ஒரு சாய் தலைவராக யாரும் சமூகத்திற்கான அடையாளமாக இருக்காரு கடவுள், அந்த இது இருக்கு.
ம். ம்.
ஆனால் எல்லாத்தையும் மீறி அவங்கள நீங்கள் உங்கள் பார்வையால் பார்த்துருப்பீங்க, அவங்கள யாராவது தொட்டு வணங்கியிருப்பாங்க.
ம்.
அப்போ கடவுள் தானே.
ம்.
கடவுளை ஒரு புனிதப்படுத்த, சாந்தப்படுத்த, இதுபடுத்த ஒரு முறையாக ஏதோ ஒரு இது செய்கிறதுனால தவறு இல்லையே.
ம். இல்லை, இத்தனை வருடங்கள் இல்லாமல் புதுசாக என்ன யாகம் வளர்க்குறது அப்படின்ற மாதிரி.
அவர் அப்படி இல்லை இல்லை அவருடைய நூற்றாண்டு விழா இல்லையா, அவர் நூறு வயசு, அவருடைய ஆன்மா வந்து நமக்கு நல்ல ஒரு செய்தி செய்யணும்னா நம்ம இதில் செய்கிறதுல எனக்கு என்ன குற்றமாக தெரியல, குற்றமாக தெரியல.
ம். ம்.
அது அது ஒரு இதுவாக ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு அவசியம் இல்லை. பெரிய இதாக பேசுகிறதுக்கான பேசும் பொருளாக இல்லையே.
ம்.
இப்போ ஐயாவோட நினைவிடத்துக்கு பின்புறம், அதாவது மதுரையிலேருந்து ஐயாவோட நினைவிடம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட கொடி தான் பறக்குது. இதே சேப்பச்சை கொடியை வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து இதே பண்பாடுகளை வந்து தடை செஞ்சுச்சு, இவங்களுக்கு மட்டும் அனுமதி எப்படி கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி டிஎம்கேக்கு வந்து ஆதரவாகவும் காதர் பாட்சாவுக்கு ஆதரவாகவும் கைகூலியாகவும் செயல்படுறாரு பரம்பை பாலா அப்படின்ற குற்றச்சாட்டு வருது.
ஐயா அது ஒருத்தவங்களுடைய மனநிலை.
அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஐயாவுடைய அந்த மண், அந்த பூமி, அந்த நம்ம கடவுளாக நம்புகிற அந்த பூமி, அதாவது அந்த நுழைவாயிலிருந்து அவருடைய புறம், அதாவது பின்பக்கம் இருக்கிற வெளி வெளியே புறமாக அந்த கேட்டு வரைக்கும் உள்ள எந்த அடையாளமும் இருக்காது.
ம். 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 ம்.
எந்த அடையாளம் போது வாழை மரம் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திருப்பி அது வரவேற்கத்தான் வைக்கணும். அதுக்குள்ளே கொடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சு இதுக்குள்ளே வந்து அந்த நம்மளுடைய வணங்கி வெளியே போய் அவுட்டாகி நம்மளுடைய கோட்டை, நம்மளுடைய எல்லாம் அந்த கோட்டைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் காலி அடக்கம் ரயில்வே தண்டவாளத்துடைய அது வழியாக திமுக கொடி இருக்குது, இருந்துருச்சு, இருக்கும்.
ம். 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 ம்.
நாளைக்கு நம்மளும் வைக்கலாம்.
ம்.
நானும் என் சமூக கொடியை அடை அடையாளப்படுத்த அந்த இடத்துல வைப்பேன். ஏன்னா அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிக்கம்பத்தை நிறுவனம் அப்படிங்கிறதும் அது இப்போ ரயில்வே இதில் அதை விட மாட்டேங்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா அந்த சைடு வச்சுருப்போம் ரயிலில் வரைக்கும்.
ம்.
நீங்கள் எல்லா கட்சிக்கும் அந்த சைடு வைங்க, யாரும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லையா? அவங்க வா அந்த வார்த்தை சொல்றியா, அதாவது திமுகவுடைய கைக்கூலின்னு சொல்ல வர்றியா? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்படி பார்த்தா இந்த பீரியடு இப்போ போய் அவங்க ஏதோ அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் முக்கியமாக சொன்னால் ஏடிஎம்கேல இருக்கிற எதிர்கட்சி தலைவரை பார்க்குறான். ரெண்டாவது அண்ணன் ஓபிஎஸ்ஸை போய் பார்க்குறான். அவரெல்லாம் போய் ஒரு அவருடைய ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே பேசுகிறோம். அவராக எங்களை தான் வழி அனுப்பி வச்சார். எப்படி பேசுகிறோம், அந்த சமூகத்தை ஒரு முன்னோக்கி இப்படி கொண்டு போகிறீங்க, இந்த ஃபங்க்ஷன் நல்லா நடக்குதுன்னு அவரெல்லாம் நல்லபடியாக பேசி இது பண்ணுறாரு. அவர் இந்த அரசியல்லாம் இருந்து நமக்கு எதிர்க்க, அவருக்கு எதிர்க்க இந்த பண்பாடுகளை தலைவர் வேலை பார்த்தும் என்னோட ஒரு பண்போடு நடந்து, தம்பி இந்த வருஷம் இந்த ஐயாவோட விழாவில் நான் கலந்துப்பேன், அவருடைய இதில் வந்து நான் இது வைப்பேன்னு உறுதியளிச்சார். அதே மாதிரி அண்ணன் விஜயகாந்தோடைய மனைவியை போய் சந்திக்கிறோம். அவங்களும் வரும்போது நான் இல்லாமல் என் பையன் புதல்வனை அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களும் அதே மாதிரி பண்ணாங்க. அதோட மிக ஒரு என்னுடைய எனக்கு நெரு அண்ணன் இவர் இருக்கிற சீமான் அவர்கிட்ட போகிறோம். அவர் வந்து ஐயாவுடைய புகழ், நம்ம இந்த சமூகத்தின் புகழ், ஐயாவுடைய புகழ் ரொம்ப நேரமாக, அதாவது எப்படின்னா எனக்கு தெரியாத விஷயங்களோட அண்ணன் சொல்லி கொடுத்தாரு. அதாவது நான் வந்து ஐயா இமானுவேலோட பேரனாக இருந்தாலும் அதோட இந்த வரலாறு, இந்த நம்ம இனத்தின் அடையாளம் வரலாறு எல்லாத்தையும் ஒரு சொல்லி எனக்கு ரொம்ப புரிதலோட ரொம்ப நேரம் பேசி அனுப்பினார். அவர் ஒரு அவருடைய கைக்கூலியா சொல்லுங்கள், அது அண்ணன் சீமானோட கைக்கூலியானா? அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு அது அண்ணன் அதே மாதிரி டிடி திருவண்ணாமலை வீடு போகிறேன். அவரும் என்னை வந்து தனிப்பட்டு ஒரு என்னுடைய உறவாக நினச்சி ரொம்ப உறவுக்காரனை விட ரொம்ப சிறப்பாக வச்சு என்கிட்ட வச்சு ரொம்ப நேரம் பேசினார். அவர் அப்போ அவர் அவருக்கு நான் கைக்கூலியா சொல்லுங்கள்? ஒரு மனிதன் ஒருத்தர் அனுசரணை பண்ணி இன்னைக்கு இது பண்ணுறான். இதில் நெருக்கமாக அவர்கிட்ட பேச காரணம் திரு அண்ணன் முத்துராமலிங்கம் வந்து இந்த இந்த ஐயா நிகழ்வுக்கு தலைவர் அவர்களை வந்து, அதாவது எப்படின்னா திமுகவுடைய தலைமையை வந்து கூட்டிகிட்டு வர அரும்பாடுபட்டவர்.
இன்றைக்கி அரசு விழா அறிவிக்கிறாங்க, மணிமண்டபம் அறிவிக்கிறாங்கன்னா லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளர் தான் அதுக்கு முன்னாடி முன்னுரிமை கொடுத்த அவர் வந்து இவர்கிட்ட பேசுகிறாரு. இன்றைக்கி இருக்கிற நம்ம சமுதாய தலைவரோ வேற உள்ள அதை பேசலை. அன்னை முத்துராமலிங்க என்னை நேரடியாக கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு விஷயத்துலையும் சந்தித்து தலைமையில் அவங்க தலைமையில் இந்த சமூகத்துக்கு இது மாதிரி ஒரு அடையாளமாக அங்கீகாரமாக செய்யணும்னு சொன்னார். அதே மாதிரி எடுத்துரைச்சி இன்னைக்கு நமக்கு ஒரே ஆண்டில் எந்த ஒரு சமூக தலைவருக்கும் இல்லாத ஒரு அங்கீகாரம். எப்படி சொல்லணும்னா அரசு விழா மற்றும் ஒரு மணிமண்டபத்துக்குரிய அரசு விழா அந்த திமுக அரசு சொல்லிச்சு. திமுகவுக்கு ஒரு பிரசிடெண்ட்டு ஒரு நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு சில விஷயங்களை நம்ம உற்று நோக்கி அவங்களோட பேசுகிறதுனால அவங்களுக்கு கைக்கூலியாக போக மாட்டோமே, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோமா அவங்களோட போகலாமே. கொடி ஊன்றாங்க, நீங்கள் ஊண்டுங்க. என்னுடைய அடையாளத்தை சிவப்பச்ச கொடியை அந்த இடத்துல வைக்கிறதுக்காக நயம் பண்ணிட்டு இருக்கேன் பெரிய கொடியை. அதனால சொல்கிறேன், இந்த டிப்பு அவங்க வச்சாங்க வச்சாங்க நமக்காக ஒரு விஷயம் செஞ்சால் வச்சாங்க. ஏன் ஏழ்மை கொடி வைக்க வேணும் தானே, நீ சிவப்பச்ச கொடி நீ கூடி வைக்க வேணும் தானே. ஒவ்வொரு அரசு கட்சி தலைவரும் வர்றாங்க வைக்கும் போது நீங்களும் வச்சுட்டு போகணும் தானே. அவங்க வச்சாங்க நீங்கள் வைக்கல, அவங்க வச்சாங்க நீங்கள். இது இந்த முரண்பாடான பேச்சு இருக்கே. ஒரு சாதகமாக இருந்தால் ஒரு ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை செய்கிறான், அவனுக்கு அதை நன்றி தெரிவிக்கிற வழியாக அந்த அரசுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்க தான் செய்யும். எந்த இந்த இதில் எந்த ஒரு சாதி அமைப்புகளும் அப்படி தான் இருக்கும். அதே தான் நானும் இருக்கேன். எனக்கு அரசு விழா அறிவிச்சது, எனக்கு அந்த அரசு விழா அறிக்கும் ஏன் போன இதில் கூட பிஜேபி கவர்மெண்ட்டில் வந்து நமக்கு அரசாணை இது பண்ணாங்க. பண்ணும்போது பிஜேபிக்கு நம்ம தேவேந்திர பூரா சார்ந்த அப்போ வந்து அவங்க பூரா அவங்களுடைய இதாக என்னையா ஒரு ஒரு மனிதனுடைய சாதாரண ஒரு சிந்தனை தானே அது. இதை ஒரு விமர்சனமாக கொண்டு போனால் எப்படி சொல்லுங்கள்?
ம். இல்லை, இப்போ அதே போல் இப்போ தியாகியோட இறப்புக்கு பிறகும் இது வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வு பண்பாட்டுக்கு ஒரு தலைவராக நீ உங்களோட பார்வை எப்படி?
இந்த கொஸ்டினை கண்டிப்பாக எதிர்பார்த்தேன், சரிங்களா? ஐயாவுடைய மறைவு, அதாவது அவர் மறைந்தவ அந்த வருஷத்துலேருந்து நல்லா தெரிஞ்சுங்க. அந்த வருஷத்துலேருந்து அந்த மறைவு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த சமூகத்தின் வரலாறு தெரியும், ஐயாவோட வரலாறு புகழ் எல்லாருக்கும் தெரியும். அதை நான் எடுத்துரைக்கணும் இல்லை. தேவேந்திர பிறந்த எல்லாருக்கும் தெரியும். அவருடைய மறைவுக்கு அப்புறம் அவருடைய நினைவிடம் அன்று அன்றைக்கி என்னென்னா அந்த டிஇஎல்சி சர்ச்சுடைய சொல்லுவார். நான் சின்ன பையன், நம்ம சாரி அந்த சின்ன பையன்லாம் அந்த எனக்கு விவரம் தெரிய காலத்தில் வந்து அந்த நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் இறந்ததுலேருந்து அதை பாருங்கள். அவரை எல்லாரும் குடும்பத்தார் வணங்கினாங்க. அதுக்கப்புறம் இந்த லோக்கலில், அதாவது அவரை இப்போ ஊர்களில் ஒரு சங்க உருவாக்கம் கட்டமைப்பு. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாராவது வீரமுக்க ஒரு இளைஞர் ஒரு கிராமத்தில் இருந்திருப்பான், அவங்க இறந்துருவாங்க.
ம்.
அவங்க மரணிச்சோம்னா அவங்க பேரில் ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த ஒரு சங்கமாக உருவாக்கி அவங்கள சாமி கும்பிடுவாங்க. அதேமாதிரி ஐயா இம்மானுவேல் சேகரன் மறைவில் ஒரு அமைப்பு பரம்பைக்குள்ளே உருவாகுது இல்லையா, இம்மானுவேல் பேரவை உருவாக்குனது அண்ணன் சந்திரபோஸ். அவர் தான் முத முதல்ல அந்த நினைவிடத்துக்கு மாலை அணிவிக்காமல், அதாவது மாலை வைக்கிறதில்ல, அதாவது வீரவணக்கம் சமானந்த வீரவணக்கம் சொல்லி மலர் வளையம் மாலை போடுறது ஒரு மரியாதை இல்லாமல் மலர் வைத்து அவர் ஒவ்வொரு கிராமமாக இங்கே இருக்கிற யமனேஸ்வரம், பொன்னையாபுரம், பாலநகர், காட்டுப்புறமக்குடி, இங்கே இருக்க சுத்த சுந்தரம் தான் முச்சியனந்த இந்த சரௌண்டி இருக்கிற மக்களை திரட்டி கருஞ்சட்டை அணிவகுப்பான் அனுப்பா கிளப்பி போய் அந்த இடத்துல மலர் உடைய வச்சு அஞ்சலி செலுத்துவார். குறுகிய காலத்துக்கு அப்புறம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இதாகி மாற்றமாகி அவங்க வந்து இப்போ தம்பியை நம்ம பரமக்குடி இருக்கிற சுற்றுலாயம் பொன்னியாபுரம் பாலநகர் காட்டுக்குடி இந்த மாதிரி இது பண்ணும்போது பொன்னியாபுரத்துலேருந்து முத முத ஒரு குறிப்பிட்ட ஒரு பாரி முளைப்பாரி வந்து நூற்றம்பது முளைப்பாரிகள் எடுத்து தூக்குறாங்க. சில அந்த வழித்தடம் மாதிரி கொண்டு வராங்க. அதை எப்படி சொல்கிறதுனா அந்த வீரவணக்க நாளில் கொண்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி பேச்சு ஓடுது. அதெல்லாம் சரின்னா அவரை நம்ம கடவுளாக வணங்குறோம்னு சொல்லி கொண்டாந்து ஒவ்வொன்றா உருவாக்கி இன்றைக்கி இந்த அளவில் போய் ஐயாவுடைய வீரவணக்க நாளில் அந்த புண்ணிய பூமியில் அறுபது எழுபது லட்சம் பேர் கூடுற அளவுக்கு வந்திருக்கு. ஒரு அனுசரிப்பாங்க. எப்படின்னா அந்த நாள் அனுசரிப்பாங்க. அந்த நினைவு அப்படியே தான் இருந்தது. அந்த நினைவிடுங்கிறது கிறிஸ்தவ முறைப்படி சதுர பாக்ஸ் கட்டியிருந்தது. எனக்கு நல்லா நான் ஒரு போது நான் நான் டென்த்து படிக்கிறேன். நான் வந்து படித்தது வந்து சௌராஷ்டிரத்தில் படிச்சுட்டு இருக்கேன். அன்றைக்கி எனக்கு அங்கே ஒரு போராட்டம் நடக்குது. அதாவது எழுபது காலகட்டத்துங்கள நான் ஒரு தலைவரை சொல்லுன்னு சொல்கிற காலில் எழுபது காலகட்டத்தில் இரண்டு தலைவர்களுமே இங்கே வந்திருக்காங்க. இவங்க சாமி முறை சரி வந்திருக்காங்கன்னா நான் பார்க்கவில்லை, வந்தது எல்லாருக்கும் தெரியும், உலக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது. அண்ணன் ஜான்மணி இருக்காது, அண்ணன் கிருஷ்ணசாமி வந்திருக்காரு. அந்த காலத்துலேருந்து அந்த நிறைய நிகழ்வுகள் இருக்குது. அதாவது காமங்கோட்டை பிரச்சனையிலேருந்து நீங்கள் ராம்நாடு கமா பிரச்சனையிலேருந்து எடுத்தோம்னா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அந்த விஷயத்துக்குள்ளே நான் போகலாம். அப்போ நான் டென்த்து படிக்கிறேன். அந்த கல்லறை அதை இப்பொழுதைக்கு வேணால் அது திருக்கோயில் நமக்கு அன்னைக்கு கல்லறையாக இருந்தது. கல்லறையில் ஒரு மூளை பகுதி உடைக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது உடைக்கப்பட்டுனா கடப்பாறை வச்சு அந்த இதை தூக்கி பார்த்துருந்தது. அந்த இது இருந்தது. நான் சின்ன வயசுனாலும் பார்த்தா படிக்கிறேன், எனக்கு நல்லா தெரிஞ்ச இது வரும்போது அன்னை ஜான் பண்ண அந்த கல்லறை ஐயாவுடைய இது அவமதிக்கப்பட்டுன்னு சொல்லி போராட்டம் பண்ணார். அன்னைக்கு இருந்த நகராட்சி நிர்வாகத்தில் அதை சரி பண்ணி கொடுத்தாங்க. போராட்டி அந்த கல்லறையை ஒரு இது மாற்றினாங்க. அதுலேருந்து ஒவ்வொரு அமைப்புகளும் அவசியம். அப்போ ஐயாவுடைய அந்த நாள், அந்த வீரவணக்க நாள், அவருக்கு சிந்திய ரத்தம், அந்த மக்கள் சிறுக சிறுக இன்னைக்கு அறுபது லட்சம் பேர் எழுபது லட்சம் பேர் கூடுறாங்க. இந்த நிகழ்வில் ஒவ்வொரு வருஷமும் கூட கூட எல்லா அரசு நம்ம அதாவது அன்னைக்கு வந்து அவர் வணங்கின அந்த அனுசரணை அந்த விழாவில் விழாவுங்கிறத விட அவருடைய வீரவணக்க நாளை அனுசரிப்பு பண்ணதில் சமுதாயத்தை சார்ந்து நம்ம சமுதாயத்தை சார்ந்து இருக்க அமைப்புகள் வந்தது. அன்னைக்கு மக்களாகத்தான் தேர்ந்தெடுத்தாங்க. அது என்னைக்கு அதோடைய மக்கள் ஸ்ட்ரென்த்து தானாக கூட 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 எல்லாரும் அதை அரசியலாக்க பார்த்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு அரசியல் பயணமாகவே அவருடைய வீரவணக்க நாள் கொண்டு போக நினைக்கிறாங்க.
இந்த விழா ஒவ்வொரு எந்த அமைப்பும் சார்ந்து கூடாது, கூடனதில்லை.
ம்.
அதாவது இன்னைக்கு யாரையும் குறை சொல்லணும்னு நினைக்கவேணா, சிறு அமைப்புகளாக இருந்தாலும் பெரிய அமைப்புகளாக இருந்தாலும் அதை அரசியல் நோக்கி பயணிக்கும் போது இந்த மக்கள் யாரையும் பார்க்கும் இதுக்கோ வரல. நான் வந்து இவங்க பின்னாடி படிச்சேன். ஒவ்வொரு மனிதனும் ஐயாவுடைய அவருடைய ஆசி பெற வேண்டும், அவங்களுடைய பாதத்தை தொட்டால் நம்ம நல்லா இருக்கலாம். இந்த திருக்கோயிலை தொடர்ந்து அறுபது லட்சம் பேர் வர்றாங்க.
ம்.
அறுபது லட்சம் பேர் ஐயாவுடைய வீரவணாக்கள் தான் கோயிலாக நினச்சி கும்பிட்றாங்க. இன்னும் கூடும். இன்றைக்கி அறுபது லட்சம் பேருங்கிறது நாளைக்கு ஒரு கோடி பேர் கூடுவான். இதுக்குள்ள அரசியல் கிடையாது.
ம்.
யார் மாநாடு வச்சாலும் அவங்களுடைய மக்கள் குறிப்பிட்ட பேர் தான் கூடுவாங்க. இந்த அறுபது லட்சம் பேர் எழுபது லட்சம் பேர் மாநாடு போட்டு கூடலாம்.
ம்.
இது ஒட்டுமொத்தமாக சமயத்துக்குள்ள நடக்கிற ஒரு நிகழ்வு.
ம்.
இது நான் தலைவர், நீ தலைவர், இந்த பரமைப்பாலா பாடுற கூட்டம் இல்லை, நான் போய் அழகிறனால கூட்டம் இல்லை. இந்த மக்கள் ஐயாவுடைய ஆசி பெறணும் வர்ற கூட்டம், ஐயாவுடைய புனித இடத்துல வரணும்னு. எத்தனை பேர் நான் அந்த ஐயாவுடைய காலடியை தொட முடியல என்ன வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க, எனக்கு சண்டை போட்டிருக்காங்க. அதனால் அந்த நிகழ்வு அன்று ஐயா இறந்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் ஐயாவுடைய புகழில் அவருடைய ஆசி பெறவங்க தான் அந்த மக்கள் வர்றாங்க. இதுக்குள்ள அரசியல் வேண்டாம், இன்னொரு காலமும் அது இருக்காது, இருக்கவும் கூடாது.
ம்.
ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி இந்த அரசு நம்மளை உற்று நோக்கி போகுதுன்னா அந்த ஒரு விழா, அந்த விழாவில் இத்தனை லட்சம் பேர் கூடுறான். அப்போ தேவேந்திரனுடைய ஒற்றுமை அந்த விழாவில் தெரியுது.
ம்.
அது அரசியலாக இல்லை, தேவேந்திர குல வேளாளர்கள் வீரம் எல்லாமே ஒரு இடத்துல நிர்ணயிக்கப்படுதுன்னா அது தியா இமான் சாருடைய அந்த புண்ணிய பூமியான அந்த நினைவு அந்த இடத்துல என்ன சொல்லுவேன்.
இப்போ பாலா அண்ணன் வந்து, அதாவது தேவேந்திர பண்பாட்டோட தலைவர் வந்து பாலா வந்து தனி மனிதராக அவரை விளம்பரம் தேடிக்கொண்டு அந்த நிர்வாகிகளே புறக்கணித்து இந்த வேலையை செய்கிறாரு, அதுக்கு சரியான வரவு செலவு கணக்கு கூட காற்றல்ல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஒரு ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு உள்ள அரசியல் காலகட்டத்தில் சில பேர் பேனாமுனை, சில முறை கத்தி முனைன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த தேவேந்திர குல வேளாளர்களை இன்னைக்கு வரைக்கும் அடக்குமுறை ஆண்டி எனக்கு பேனா முனையா கத்தி முனையா? என்னுடைய கொஸ்டின்.
ம்.
பாலா வந்து நான் ஆயுதம் தாங்கி போராட தான் விரும்புவேன், பேனா முறையில் எதையும் செய்ய முடியாது.
ம். ம்.
ஆனால் சிரிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து அதில் ஒரு சிலருக்கு பெருமை பேசக்கூடாது, பேனா முறையில் சிரிக்கிறவங்க. ஆனால் என்னுடைய பார்வை வந்து இதில் இருக்கேன். என் பார்வையில் நான் போகும் பாதையில் என்னோட சின்ன பயணிக்கிறவங்க இந்த தேவேந்திர பண்பாட்டு கழகத்தில் இருக்கிறவங்க பயணிக்கிறவங்க கண்டிப்பாக வருவாங்க, யாரும் அதில் வராமல் இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு விஷயங்க, நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், நானாக தலைவராக உருவாகவில்லை.
ம். ம்.
இந்த மக்கள் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு போட்டு என்னை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. நாளைக்கு இந்த பதவியிலேருந்து வெளியே போகலாம், மக்களே சொல்லலாம் வேணான்னு போய்தான் ஆகலாம். ஆனால் என் சமூக பணி தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்.
இந்த சமூக பணி அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த சமுதாயத்தில் பணி செஞ்சு என் மேலே இருக்கிற வழக்குகள் எத்தனையும் தெரியும், எல்லாமே தெரியும். நான் போய்கிட்டு இருப்பேன் ஒரே அதுக்குள்ளே மாற மாட்டேன்.
ம்.
இன்னொரு விஷயம், இந்த சமூகம் சார்ந்து இந்த சாதிக்காக என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் விட்டு இந்த சமூக பணியில இருக்கணும். முழு நேர சமூக பணி ஆட்டிகிட்டு இருக்கேன். அது என் பெருமை என் மக்களுக்கு தெரியும், இங்கே உள்ள மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
ம்.
சரிங்களா? இதில் ஆதாயம் தர்றதுக்கு எந்த வகையான வேலை இல்லை. என்னுடைய ஒரு எப்படின்னா இந்த மக்களுக்கான அடையாளமாக வாழணும். சாகும்போது இந்த சேவப்பச்ச கொடியோட இந்த வீரம் இதில் வீரம் இது மாற்றம் இருக்கணும்னு வாழ வேணாம். அதில் வந்து நீங்கள் எதுவும் அதான் இது இல்லை, சரிங்களா? நான் தனிப்பட்ட ஒரு நபர் அல்ல. என் பின்னாடி இந்த சங்கத்தின் தேவேந்திர பண்பாட்டுகளின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் தேவேந்திர குல வேளாளர்கள் அனைத்து மாவட்டத்தில் இருக்கவும் என் பின்னாடி என்னுடைய வழிபோக்கும் இருப்பாங்க.
இப்ப சரியான கணக்குகள் வந்து பண்பாட்டு கழகத்துல வந்து காட்டல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வருது. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நிர்வாக பொறுப்பு நான் அல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
ம். ஆ.
அதாவது வந்து என்னுடைய பணி என் சமூகம் சார்ந்து இருக்கும்.
ம்.
இது திருமண மகால். இந்த திருமண மகாலில் உள்ள வரவு செலவு அதுக்கு ஒரு நிர்வாகம் இருக்குது.
ம். ம்.
இது ஆயிரம் பேர் எங்கேயா இருந்து சொல்லுவான்.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு என்னுடைய செக்ரட்டரி, எங்கள் ஆஃபீஸ் செக்ரட்டரி இருக்கா அப்படி, அவங்க பொருளாளர் இருக்காங்க, இவங்க அவங்க பார்க்குறாங்க, சரிங்களா?
ம். ம்.
இந்த இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் வராது, சரிங்களா?
ம்.
சொல்லணும், குறை சொல்லணும்னு ஆயிரம் பேர் சொல்லுவான். நான் வச்சுருக்கிற வாகனத்தை சொல்கிறான் ஒருத்தன்.
ம். ம். நீங்க வெளில வசூல் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதே எனக்கு அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நான் ரெண்டு வாகனம் வச்சுருக்கேன்.
ம்.
ஒரு ஜீப்பு மக்கள் மத்தியில் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஒரு கருப்பு கலரில் ஒரு ஜீப் வச்சுருப்பேன். என் சமூகத்துக்கு அடையாளமாக பெருமையாக ஓடும் அந்த வண்டி சேப்பச்ச கொடியில் தேவேந்திர பண்ண.
ம். ஆமா, ஆமா.
இன்னொரு சஃபாரி வச்சுருக்கேன். ரெண்டு மக்கள் கொடுத்த சொத்து, ரெண்டு எனக்கு என் மக்கள் தேவேந்திர வேளாளர் மக்கள் கொடுத்த சொத்து.
ம். ம். ம்.
ம் இதனால் வசூல் பண்ணுறேன்னு அர்த்தமா? மக்கள் எனக்கு கொடுக்குறத அன்பாக கொடுக்குறத வேணாங்கய்யா.
கண்டிப்பா.
என்னுடைய பாதுகாப்புங்க நீங்கிறது என் மக்கள் கொடுக்குறாங்க.
ம்.
அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க வசூல் பண்ணுறோம்ட்டு?
அது ஐயாவோட இந்த அறுபத்தி ஏழாம் ஆண்டு வீர வணக்க நாள் மற்றும் குரு பூஜை விழாவுக்கு வந்தாங்க இல்லையா வாகனங்கள், அது சம்பந்தமா வழக்குகள் எதுவும் பதிவு செஞ்சிருக்காங்களா? இல்ல அந்த மாதிரி பதிவு எதுவும் வழக்குகள் பதிவு செஞ்சா தேவேந்திர பண்பாட்டு கழகம் எந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுக்கும்?
இது வரைக்கும் அதாவது அன்னைக்கு ஐயா இமானுசனுடைய வீரவணக்கான நடந்துக்கிட்ட ஒட்டுமொத்தமாக எங்கே எல்லா மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்க. ஒரு இடத்துல கூட எந்த ஒரு வழக்குகள் பதியப்படவில்லை. அதாவது மாவட்ட நிர்வாகத்தில் பேசியிருக்கு, பதியப்படலை. அந்த மாதிரி என்னுடைய நான் இல்லை. அப்படி ஒரு அளவுக்கு இதை பதிந்திருந்தால் என்ன, அதாவது எங்களுடைய தலைமையகத்துக்கு தேவேந்திர பண்பாட்டுகள் தகவல் தெரியுங்க, அதை சரி செஞ்சு செஞ்சுருவோம்.
ம். ம்.
வழக்குகள் எனக்கு அறிய மாவட்ட நிர்வாகத்தில் பேசின வழக்குகள் எதுவும் பதியப்படவில்லை.
சரி,
மக்கள் யாரும் அதுக்காக அஞ்ச வேண்டாம், சரிங்களா?
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி. மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய தேவேந்திர உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.